அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nirosh Santhuru. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையான வீடியோவாக இருக்கலாம் அல்லது ஒரு நியூஸாகவும் இருக்கலாம். என்ன தெரியுமா, அன்றைக்கு கண்டி ஹட்டன் வீதி பகுதியில் வந்து மல்லவாத்த பகுதியில் வந்து ஒரு பஸ் ஒன்று, தனியார் பேருந்து ஒன்று உங்களுக்கு தெரியும் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்துக்குள்ளான சம்பவத்தில் வந்து 3 உயிர்கள் ஸ்தலத்திலே பலி, அத்தோடு சேர்த்து 30 பேர் வந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கார்கள். இந்த செய்தியினூடாக நாங்கள் இந்த உயிர்நீத்த உறவுகளுக்கு ஆழ்ந்த இரங்கலோடு அந்த குடும்பத்துக்கு ஆழ்ந்த வருத்தங்களை தெரிவிக்கிறோம். அத்தோட காயப்பட்ட உறவுகள் நல்லபடியாக திரும்பி வரணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்திக்கோடு, முக்கியமாக இந்த கண்டி ஹட்டன் இந்த மலைய பிரதேசங்களில் பாதைகள் தெரியும் உங்களுக்கு. குளிர்காலம் மழை காலம் பாதைகள் வந்து சறுக்கக்கூடிய மாதிரி இருக்கும், ஏற்ற இறக்கம் கொண்ட பாதைகள். தனியார் பஸ்ஸாக இருந்தாலும் சரிதான், அரச பேருந்துகளாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் மக்களை வந்து ஒரு அளவுக்கு பஸ்ஸில் ஏற்றி கொண்டு போகணும். உங்களோட லாபத்துக்காக ஏறு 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 உள்ளே உள்ள போட்டு சொல்லி இதான் பஸ் கண்டக்டரோ டிரைவரை பழகப்பட்ட வசனம். ஸோ இப்படி நீங்கள் செய்யும்போது இதே மாதிரி எத்தனை உயிர்கள் பறி போகுது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தி, அங்கே பஸ் ஆக்சிடென்ட், இங்கே பஸ் ஆக்சிடென்ட், அந்த பள்ளத்தில் விழுந்துட்டு இந்த பள்ளத்தில் விழுந்துட்டுன்னு சொல்லி எந்த நாளும் ஒவ்வொரு செய்தி வந்து கொண்டு தான் இருக்குது. இது ஒரு செய்தியாக பார்க்காம ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு வீடியோ நீங்கள் பார்க்கணும். மக்கள் மத்தியில் இதை பகிராட்டியும் பரவாயில்ல, நீங்கள் சொல்லணும். என்ன, ஒரு பஸ்ஸில் தனியார் பேருந்தில் வந்து ஆக கூடி அந்த இருக்கிற ஆசனங்களுக்கு மேலதிகமாக ஆட்கள் இருக்கும்னு சொன்னால் அதில் ஏறக்கூடாது. என்னென்னு சொன்னால் பஸ் கண்டக்டர் டிரைவரும் தங்களோட லாபத்துக்காக தங்களோட முதலாளியை உழைச்சி கொடுத்த தங்களோட சம்பளத்துக்காக வந்து ஆட்களை ஏற்றி ஓடுவோம்ன்ற ஒரு தைரியத்தில் தான் எல்லா டிரைவருக்கும் மேலும் தான் எல்லா டிரைவரும் ஸ்டேரிங்கை பிடிச்சா ஓடுவோம்ன்ற ஒரு தைரியம் இருந்தான். ஆனால் கால நேரத்தை சொல்லிடலாம் தானே. மக்களாகிய பயணிகளை நீங்கள் ஏற்றி இறக்கும் போது ஒரு அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட உங்களுக்கு தெரியும், இந்த பகுதிகளில் வந்து பாதைகள் வந்து ஏற்ற இறக்கம் சறுக்கும், சரியான பாதுகாப்பு வேலிகள் அமைக்கப்படாத இடம், சரிஞ்சா பள்ளத்தில் விழுமன்னு தெரிஞ்சால் நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி சனத்தை ஏற்றி கொண்டு போகணும். ஏதோ லோட் பண்ணுற மாதிரி அள்ளி இறக்கி லோட் பண்ணிட்டு போனால் சில இடங்களில் வந்து நீங்கள் பெண்டுகள் திருப்பும் போது இல்லை சறுக்கிற இடங்களில் அந்த ஓவர் வெயிட் ஆகிட்டுன்னு சொன்னால், இப்போ பாதையோரங்களில் கூட உங்களுக்கு ஒவ்வொரு போர்ட் போட்டிருப்பாங்க, இந்த பாதையில் இவ்வளோ வெயிட்லாம் போகலாம், இவ்வளோ அகலத்தில் இருக்குது இப்படித்தான்னு சொல்லி. ஸோ அதுகளை கூட நான் கடைப்பிடிக்கல. ஆனால் அதுகளை கடைப்பிடிக்காட்டியும் உங்களோட ஒரு மனிதாபித்தன்மையில் வந்து நாங்கள் மக்களை கூட எத்தனை நாளைக்கு ஒரு ஆக்சிடென்ட் நடந்துன்னு சொன்னால் இந்த உயிர்கள் அணியாக பறி போயிடும், 1000 2000 லாபத்துக்காக இப்படி நாங்கள் செய்யணுமான்னு சொல்லி கொஞ்சம் சரி யோசிங்க டிரைவர் மாதிரி. இப்போ இதில் அந்த பஸ்ஸில் போன டிரைவர் கதியும் என்ன கதி தெரியாது. அப்போ அதால் இனி வரும் காலங்களில் மக்கள் நீங்கள் உணருங்க, அந்த பஸ் வழி எது இப்படியான ஏற்ற இறக்கங்கள், சறுக்கிற ரோட்டுகள், மழை காலங்கள் குளிர்காலங்களில் கவனமாக பயணிக்கணும். பயணம் செய்கிற பஸ்ஸுகளை பாருங்க கவனமாக, பொறுமையாக ஒரு 10 நிமிஷம் பொறுத்திருந்து போகிறதால ஒரு பிரச்சனை உங்களுக்கு வேற போகல. ஏதாவது ஒரு அங்கே ஒரு ஃபெயிலியர் ஆனாலும் நீங்கள் அடுத்ததில் சாதிச்சுவீங்க. ஆனால் உயிர் போனால் ஒன்றுமே செய்யலாது. ஸோ மிக அவதானம் பயணங்கள் முக்கியமாக இந்த மழை காலத்தில் கவனம் பயணிக்கணும். அது மலைய பிரதேசங்கள் மட்டுமல்ல, எந்த இடமா இருந்தாலும் உங்களோட பயணங்கள் வந்து பாதுகாப்பாக அமையணும்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல வரேன். மீண்டும் ஒரு வீடியோ சந்திப்போம்.